Praise the Lord brothers and sisters. மத்தேயு புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 80 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. தேவாலயத்தின் கட்டடங்களை காண்பிக்க இயேசுவினிடத்தில் வந்தவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. இயேசு எதை விட்டு புறப்பட்டு போகையில் தேவாலயத்தின் கட்டடங்களை காண்பிக்க சீஷர்கள் இயேசுவிடம் வந்தார்கள்? இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. எவைகள் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார்? தேவாலயத்தின் கட்டடங்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 4. உலகத்தின் முடிவுக்கான அடையாளத்தை இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 5. இயேசு எங்கே உட்கார்ந்திருக்கையில் அவருடைய சீஷர்கள் உலகத்தின் முடிவுக்கான அடையாளத்தை அவரிடம் கேட்டனர்? ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. உம்முடைய டேஸுக்கும் டேஸுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சீஷர்கள் இயேசுவிடம் கேட்டனர். உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. ஒருவனும் உங்களை டேஸ் படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார். வஞ்சியாதபடிக்கு. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 8. அநேகர் எதை தரித்து கொண்டு அநேகரை வஞ்சிப்பார்கள்?
இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 9. அநேகர் இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு டேஸ் என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பர். நானே கிறிஸ்து என்று சொல்லி. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 10. எவைகளை கேள்விப்படுவீர்கள் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார்? யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 11. எது உடனே வராது? முடிவு உடனே வராது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள் யார் யாரிடம் கூறியது? இயேசு தம் சீஷர்களிடம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 13. பல இடங்களில் எவைகள் உண்டாகும்? பஞ்சம், கொள்ளை நோய் மற்றும் பூமி அதிர்ச்சி. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 14. இவைகளெல்லாம் டேஸ் வேண்டியதே, டேஸ் முடிவு உடனே வராது. இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. மத்தேயு 24:6. கேள்வி எண் 15. டேஸுக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் டேஸும் எழும்பும். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 16. உலகத்தின் முடிவுக்கு நடக்கும் அடையாளங்கள் எவைகளுக்கு ஆரம்பம்? வேதனைகளுக்கு ஆரம்பம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 17. உங்களை டேஸுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 18. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் டேஸ் ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று இயேசு கூறினார்.
சகல ஜனங்களாலும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 19. அநேகர் டேஸ் அடைந்து ஒருவரையொருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரையொருவர் பகைப்பார்கள். இடறல் அடைந்து. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 20. எவர்கள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்? அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 21. எது தணிந்து போம்? அநேகருடைய அன்பு. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 22. எதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம்? அக்கிரமம் மிகுதியாவதினால். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 23. எவன் இரட்சிக்கப்படுவான்? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே இரட்சிக்கப்படுவான். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 24. ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் எவர்களுக்கு பிரசங்கிக்கப்படும் போது முடிவு வரும்? பூலோகமெங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 25. சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் டேஸ் பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 26. பாழாக்குகிற அருவருப்பை குறித்து சொன்ன தீர்க்கதரிசி யார்? தானியேல். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 27. எவன் சிந்திக்க கடவன்?
தீர்க்க தரிசனத்தை வாசிக்கிறவன். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 28. பாழாக்குகிற அருவருப்பை பற்றி தானியேல் எந்த அதிகாரத்தில் எழுதியுள்ளார்? தானியேல் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில். கேள்வி எண் 29. எங்கே இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போக கடவர்கள் என்று இயேசு கூறினார்? யூதேயாவில் இருக்கிறவர்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 30. எதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போக வேண்டும்? பாழாக்குகிற அருவருப்பு, அதாவது சிலை. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16 வசனங்கள். கேள்வி எண் 31. எவன் தன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன்? வயலில் இருக்கிறவன். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 32. நீங்கள் ஓடிப்போவது டேஸ் காலத்திலாவது டேஸ் நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள் என்று இயேசு கூறினார். மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 33. எப்படிப்பட்ட மிகுந்த உபத்திரவம் முடிவின் நாட்களில் உண்டாயிருக்கும்? இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 34. என் நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப்போவதில்லை. மிகுந்த உபத்திரவத்தின் நாட்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். கேள்வி எண் 35. எவர்கள் நிமித்தம் உபத்திரவத்தின் நாட்கள் குறைக்கப்படும்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 36. டேஸ் கிறிஸ்து இங்கே இருக்கிறார், டேஸ் அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால். மத்தேயு 24:23. கேள்வி எண் 37. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிப்பவர்கள் யார்?
கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 38. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எவைகளைச் செய்வார்கள்? பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 39. இதோ டேஸ் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார். இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன் என்று. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 40. கிறிஸ்து எங்கே இருப்பதாகச் சொன்னால் புறப்படக்கூடாது? வனாந்தரத்தில் இருப்பதாக சொன்னால். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 41. கிறிஸ்து எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் நம்பக்கூடாது. அறை வீட்டிற்குள் இருக்கிறார் என்று சொன்னால். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 42. மின்னல் எந்த திசையிலிருந்து தோன்றும்? கிழக்கு. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 43. மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி டேஸ் வரைக்கும் பிரகாசிக்கும். மேற்கு வரைக்கும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 44. மனுஷகுமாரனுடைய வருகை மின்னலைப் போலிருக்கும். சரியா தவறா என கூறுக. சரி. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 45. டேஸ் எங்கேயோ அங்கே டேஸ் வந்து கூடும். பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 46. எது அந்தகாரப்படும்? சூரியன். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 47. எது ஒளியை கொடாதிருக்கும்? சந்திரன். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 48. எது முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும்?
உபத்திரவத்தின் நாட்கள் முடிந்தவுடனே. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 49. எது அசைக்கப்படும்? வானத்தின் சத்துவங்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 50. எவைகள் வானத்திலிருந்து விழும்? நட்சத்திரங்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 51. உபத்திரவத்தின் நாட்கள் முடிந்தவுடன் வானத்தில் எது காணப்படும்? மனுஷகுமாரனுடைய அடையாளம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 52. வானத்தின் மேகங்கள் மேல் வருவது யார்? மனுஷகுமாரன். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 53. மனுஷகுமாரன் எவ்வாறு வானத்தின் மேகங்கள் மேல் வருவார்? வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 54. மனுஷகுமாரன் மேகங்கள் மேல் வருவதைக் கண்டு எவர்கள் புலம்புவார்கள்? பூமியிலுள்ள சகல கோத்திரத்தார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 55. டேஸ் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடே மனுஷகுமாரன் தமது டேஸ் அனுப்புவார். வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடே தமது தூதர்களை அனுப்புவார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 56. மனுஷகுமாரன் வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலுமிருந்து எவர்களை கூட்டிச் சேர்ப்பார்? தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 57. டேஸ் மரத்தினால் டேஸ் கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 58. அத்தி மரத்திலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது எது சமீபமாயிற்று என்று அறியலாம்?
வசந்த காலம் சமீபமாயிற்றென்று அறியலாம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 59. உலகத்தின் முடிவு நாட்களுக்கான அடையாளங்களை காணும்போது மனுஷகுமாரன் எங்கே வந்திருக்கிறார் என்று அறிய முடியும்? சமீபமாய் வாசல் அருகே. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 60. எவைகள் ஒழிந்து போவதில்லை? கர்த்தருடைய வார்த்தைகள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கேள்வி எண் 61. எவைகள் ஒழிந்து போம்? வானமும் பூமியும் ஒழிந்து போம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கேள்வி எண் 62. எதை பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான்? கிறிஸ்துவின் வருகை நாளையும் அந்த நாழிகையையும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 63. மனுஷகுமாரன் வரும் நாளை எவர்களும் அறியார்கள்? பரலோகத்திலுள்ள தூதர்களும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 64. டேஸ் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே டேஸ் காலத்திலும் நடக்கும். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். மத்தேயு 24:37. கேள்வி எண் 65. எதற்கு முன்னான காலத்திலே ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருந்தார்கள்? ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 66. எந்த நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருந்தார்கள்? நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 67. டேஸ் வந்து அனைவரையும் டேஸ் கொண்டு போகும் மட்டும் ஜனங்கள் உணராதிருந்தார்கள். ஜலப்பிரளயம் வந்து வாரி கொண்டு போகும் மட்டும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். கேள்வி எண் 68. மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் ஜனங்கள் உணர்வில்லாதிருப்பார்கள். சரியா தவறா என கூறுக. சரி. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். கேள்வி எண் 69. டேஸ் பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான்.
2 பேர் வயலில் இருப்பார்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். கேள்வி எண் 70. ஏந்திரம் அரைக்கும் 2 ஸ்திரீகளில் ஒருத்தி டேஸ் படுவாள், ஒருத்தி டேஸ் படுவாள். ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். கேள்வி எண் 71. உங்கள் டேஸ் இன்ன டேஸிலே வருவாரென்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். கேள்வி எண் 72. நினையாத நாழிகையிலே பிதா வருவார். சரியா தவறா என கூறுக. தவறு. மனுஷகுமாரன் வருவார் என்பதே சரியான விடை. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். கேள்வி எண் 73. எப்படிப்பட்ட ஊழியக்காரனே பாக்கியவான்? உண்மையும் விவேகமும் உள்ள ஊழியக்காரனே. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். கேள்வி எண் 74. வீட்டெஜமான் எதை அறிந்திருந்தால் தன் வீட்டை கன்னமிட ஒட்டான்? திருடன் யாமத்தில் வருவான் என்று அறிந்திருந்தால். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். கேள்வி எண் 75. எஜமான் உண்மையும் விவேகமும் உள்ள வேலைக்காரனை டேஸ் எல்லாவற்றின் மேலும் டேஸாக வைப்பான். தன் ஆஸ்திகள் எல்லாவற்றின் மேலும் விசாரணைக்காரனாக வைப்பான். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். கேள்வி எண் 76. வீட்டெஜமான் யாரை கடினமாய் தண்டிப்பான்? பொல்லாத ஊழியக்காரனை. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 48 முதல் 51 வசனங்கள் வரை. கேள்வி எண் 77. பொல்லாத ஊழியக்காரன் தன் உள்ளத்திலே சொல்லிக் கொள்வது என்ன? என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்திலே சொல்லிக் கொள்வான். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். கேள்வி எண் 78. பொல்லாத ஊழியக்காரனுக்கு எஜமான் யாரோடே பங்கை நியமிப்பான்? மாயக்காரரோடே. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். கேள்வி எண் 79. உடன் வேலைக்காரரை அடிப்பவன் யார்?
பொல்லாத ஊழியக்காரன். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 48 மற்றும் 49 வசனங்கள். கேள்வி எண் 80. எவர்களோடே புசிக்கவும் குடிக்கவும் தலைப்படும் வேலைக்காரன் எஜமானால் தண்டனை பெறுவான்? வெறியரோடே. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 49 முதல் 51 வசனங்கள் வரை. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.